அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஜாதகத்தில் ட்ராஃபிக் சிக்னல். எல்லாருக்கும் தெரியும் ட்ராஃபிக் சிக்னல் அப்படின்னா என்ன அப்படின்னு. நம்ம இதில் போயிட்டுருப்போம், சாலையில் நம்ம வாகனத்தில் போயிட்டுருப்போம், இல்லை நடந்து போயிட்டுருப்போம். அப்போ போகும்போது அங்கே வந்து அந்த ட்ராஃபிக் சிக்னல் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமான லைட்டு தெரியும், கலர் தெரியும் உங்களுக்கு. என்னது? சிகப்பு, அடுத்தது மஞ்சள், அடுத்தது பச்சை. இந்த மூணு வர்ணம் தெரியும். சிகப்பு அப்படின்னா நிற்கணும், மஞ்சள் அப்படின்னா புறப்படுறதுக்கு ரெடியாக இருங்க, பச்சை அப்படின்னா you can start, நீங்கள் புறப்படலாம் அப்படின்றது தான். இப்போது இதை ஜாதகத்தில் ஒரு ட்ராஃபிக் சிக்னல் அமைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு புதுவிதமான கண்ணோட்டத்தில் இன்னைக்கு இந்த வீடியோ அமைகிறது. சரி, இப்போ இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்திலே லக்னம் மீனம் ராசியிலே அமைகிறது. மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அடுத்தது மேஷம் ராசியிலே சூரியனும் புதனும் மேஷ ராசியிலே இருக்கிறார்கள், நிபுண யோகம் பெற்று இருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகம் ராசியிலே செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம் பெற்று இருக்கிறார். அடுத்தது ராகு சூரியனுடைய வீடு சிம்ம ராசியிலே பகைமை பெற்று இருக்கிறார். பகைமை பெற்று இருந்தாலும் இவருக்கு சிம்மத்திலே, அதாவது ஆறாவது இடத்திலே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது இடத்திலே ராகு இருந்தால் அவருக்கு அந்த இதை ப முன்கூட்டியே அறியும் திறமை, அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, பிற்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றது தெரியும். ஒரு தீட்சண்யமாக சொல்லக்கூடிய வாக்கு சித்தம் அவருக்கு உண்டு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாதகருக்கு உண்டு. அடுத்தது சந்திரன் துலாம் ராசியிலே சந்திரன் இருக்கிறார். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் கொண்டு இருக்கிறார். இங்கே மகரம் ராசியிலே குருவும் சனி சனி ஆட்சி வீட்டிலே மகர ராசியிலே இருக்கிறார். குரு நீச்சபங்க ராஜயோகம் பெற்று இருக்கிறார். கேது அயன சயன சுகபோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறார், மோட்சஸ்தானம். அதனாலே இந்த ஜாதகருக்கு இதுதான் கடைசி பிறவி, இதுதான் இந்த ஜாதகருடைய அமைப்பு. சரி, இப்போ நம்ம ட்ராஃபிக் சிக்னலை பற்றி வரலாம். ட்ராஃபிக் சிக்னல் அப்படின்னாலே நாம் என்ன சொல்லுவோம்? நில், கவனி, புறப்படு. அப்போ நில் அப்படின்னா எந்த ஒரு ஜாதகத்திலும், அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து எட்டாவது ராசியை பார்க்கும்போது அன்னைக்கு அந்த ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இரு என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குமோ அதெல்லாம் சந்திராஷ்டமம் அந்த ஜாதகருக்குன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, துலாம் ராசியிலேருந்து இது ஒன்றாக வைத்துக்கொண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போது இங்கே என்ன வருது? இது அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று. இங்கே ரிஷப ராசியில் என்ன வருது? எட்டாவது இடத்துல என்ன வருது? கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி, மிருகசீரிஷம். அப்போது இந்த ஜாதகருக்கு சந்திராஷ்டமமாக சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம். இந்த மூணுமே சில பேர் பார்த்தாங்கன்னா வெறும் ரோகிணி மட்டும்தான் சொல்லுவாங்க. கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெறும் ரோகிணி, சுவாதி நட்சத்திரத்துக்கு ரோகிணி அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மூணுமே நம்ம கடைபிடிக்கிறது நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. நம்ம நல்லதுக்குன்னு ஒன்று சொல்லுவோம், அது மற்றவங்க கண்ணுக்கு அது வந்து இவன் எப்படிடா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கெடுதலாகத்தான் படும். அதனால் நல்லது சொன்னாலும் தப்பு, கெடுதல் சொன்னாலும் தப்பு. அதாவது கொஞ்சம் முடிஞ்ச வரையும் நாம் வந்து பேச்சு குறைச்சிக்கணும். கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். அதே நேரத்தில் ஒரு டிசிஷன் எடுக்கிறது அந்த மூன்று நட்சத்திரம் கொண்ட நாட்களிலே எடுக்காமல், அவசியம் அது எடுக்கணும்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணிட்டு எடுக்கலாம். அன்றைக்கி எடுத்தே ஆகணும், வேறு வழி கிடையாது டிசிஷன் அப்படின்னா நல்லா ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணிட்டு எடுக்கலாம். முடிஞ்ச வரையும் போஸ்ட்போன் பண்ணிக்கிறது நல்லது. அதுதான் நில். இந்த ஜாதகருக்கு நில் அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னா சந்திராஷ்டமம் பார்க்கணும்னு அர்த்தம். அடுத்தது கவனி. கவனின்றது என்ன அப்படின்னா எந்த ஒரு ஜாதகத்திலும் சாபங்கள் இருக்கும், தோஷங்கள் இருக்கும். இந்த சாபம் தோஷம் அதே மாதிரி யோகங்கள் இருக்கும். என்னென்ன இந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகம் இருக்கு? இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நிபுண யோகம் இருக்கு இந்த ஜாதகருக்கு. சனி ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனாலே நல்ல ஒரு இது. அது மாதிரி யோகங்கள் என்ன இருக்கு? சாபங்கள் ஏதாவது இருந்தால் கேதுவோடு புதன் கூடினால் அது பெண் சாபம். இப்படி அது மாதிரி குருவோட சில கிரகங்கள் இருக்கு, அது சேரும்போது குரு சாபம், அப்படி கணக்கெல்லாம் இருக்கு. இப்போ இந்த ஜாதகர் பொறுத்தவரையும் சாபம் என்று சொல்லும்படியாக ஒன்றும் இல்லை. ஆனால் தோஷம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாகதோஷம் இவருக்கு கிடையாது, சர்ப்பதோஷம் கிடையாது, கால சர்ப்ப தோஷம் கிடையாது. ஆனால் இவருக்கு என்ன தோஷம் இருக்குது? பித்ரு தோஷம் மட்டும் இருக்குது. அந்த பித்ரு தோஷம் பரிகாரத்தை பண்ணிட்டா அது போகிறோம், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. மற்றபடி ஒரு இதுவும் கிடையாது இவருக்கு. ஸோ அது மாதிரி என்ன தோஷம் இருக்குது, என்ன சாபம் இருக்குது, என்ன யோகம் இருக்குது, இதெல்லாம் கவனித்து செயல்பட வேண்டும். அடுத்தது புறப்படு. புறப்படு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, you can ready to start சொன்ன இல்லையா, கவனிக்கு புறப்படு, you can you can proceed. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிரகமாக நாம் பார்க்கலாம். இப்போ சூரியன் அப்படின்னா சூரியனுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே சூரியனுக்கு அர்க்யம் விடுவது நல்லது. சூரியனுக்கு அர்க்யம் விடுவது நல்லது. இது எல்லாருமே செய்யலாம். கொஞ்சம் போகிற தண்ணி எடுத்து மேலே சூரியனை பார்த்துட்டு மேலே கொஞ்சம் போகிற ஜலம் சேர்த்து பூமியில் சேர்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லது. அது மாதிரி சந்திரனுக்கு, சூரியன் சந்திரன் எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயம் செய்ய வேண்டியது உண்டு. சந்திரன் அப்படின்னா தாயை குறிக்கும், அம்மாவை குறிக்கும். சூரியன் அப்படின்னா அப்பாவை குறிக்கும். புதன் அப்படின்னா தாய் மாமாவை குறிக்கும். இதை மாதிரி அந்தந்த உறவுக்காரர்களிடம் நல்லபடியாக பேசி வருவது நல்லது. இந்த காலத்தில் யார் பேசுகிறாங்க சொல்லுங்கள்? யாருமே எல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த மொபைலை நோண்டிகிட்டு இருக்காங்களே தவிர தேவையில்லாத ஒன்று ரிலேஷன்ஸ் கூட பேசுங்க, சொந்தக்காரங்க கிட்ட பேசுங்க, நண்பர்களோட பேசுங்க. யாருமே இப்போ பேசுறதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இதெல்லாம் பார்த்து புறப்பட்டு செய்யணும். இப்போ செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. அந்த தோஷத்தையே பெருசாக காட்டி கல்யாணத்தையே பண்ணாமல் இருக்காங்க நிறைய பேர். ராகு இந்த இடத்துல இருக்காரு, அதே இடத்துல தான் ராகு இருக்கணும் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் கல்யாண தாமதத்துக்கு நீங்களே தான் வழி வகுத்துக்கிறீங்க. நிறைய எனக்கு கூட கேள்வியெல்லாம் வரும், ஐயா என்னுடைய பொண்ணுக்கு ராகு ரெண்டாவது இடத்துல இருக்குது, பையனுக்கும் ராகு ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாதிரி தான் பார்க்கணுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் அது தர்க்கமாக போயிடும். அதனால் இது மாதிரிலாம் செய்ய வேண்டாம். அடுத்தது குரு. குரு பார்வை அப்படின்னா குருவோடைய பார்வை அப்படின்னா ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது, இது வந்து குரு பார்வை. அவர் இப்போ வந்து குரு இங்கே இருக்காருங்க, இங்கே ரிஷபத்தில் இருக்கார், கோச்சாரத்தில் ரிஷபத்தில் இருக்கார். இப்போ பதிமூணு அஞ்சுக்கு மேலே இங்கே வரார், மிதுனத்துக்கு வரார். இப்போ குரு பார்வை, இந்த ஜாதகருக்கு குரு பார்வை இருக்காருன்னா குரு அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து சந்திரன் வரையும் எண்ணும்போது அந்த நம்பரில் வருதா, அப்போ பார்க்கும்போது ஆ பார்வை இருக்குது, ஆ குரு பார்வை இருக்குங்க, குரு பலன் இருக்குங்க, கல்யாணத்தை நீங்கள் பண்ணலாங்க. இல்லைங்க வேணாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணுங்க, அப்போ தான் குரு பார்வை வருது. யாரோ ஒரு ஜோசியர் சொல்லுவார். உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி அந்த ஜாதகத்தை தூக்கி பரண மேலே தூக்கி போட்டுருவாங்க. திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஜாதகத்தை எடுப்பாங்க. அப்போ பொண்ணோட கல்யாணம் டிலே ஆகுது, பையனோடைய கல்யாணம் டிலே ஆகுது இல்லைங்களா? அதனால் ஒரு தடவை குரு பார்த்தா போகிறோம்.
யாரோ ஒருத்தர் சொன்னால் நம்புகிறோம் நம்ம. ஒரு தடவை சொன்னால் நிறைய தடவை சொன்னது சமம். ஆனால் அதே மாதிரி குரு வந்து ஒரு தடவை பார்த்தா போகிறோம். சும்மா எப்போ பார்த்தாலும் குரு உங்களை தான், நீங்கள் தான். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா, ஆ சாமி தரிசனம் பண்ணிட்டேன், சாமி தரிசனம் பண்ணிட்டேன். சாமி உங்களை தரிசனம் பண்ணுறாரா? சாமி உங்களுக்கு உங்கள் உங்களை பார்த்தாரா? அதுதான் முக்கியம். கண்டிப்பாக எல்லாரையும் பார்க்குறாரு. திருப்பதிக்கு போகிறீங்க, பழனிக்கு போகிறீங்க, ஏதோ சாமிக்கு போய் தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போகும்போதே உள்ளுக்குள்ளே அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே சாமி உங்களை பார்த்துட்டாரு. அப்போது நீங்கள் ஒவ்வொரு தடவையும் போகணும். சில பேர் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் சாய்பாபா கோயிலுக்கு போகணும், சனிக்கிழமை தான் பெருமாள் கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு என்றைக்கு முடியுமோ அன்றைக்கி போயிட்டு வாங்க. யாரும் சாமியெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு இதுக்காக சொல்கிறேன் நான். இதை மாதிரி இது செய்யும்போது அப்போ குரு பார்வை எப்படின்னா ஒரு தடவை வந்தால் போகிறோம். அது வந்து நம்ம திருப்பியும் என்ன ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது, அப்போ அஞ்சுக்கும் ஏழுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரெண்டு வருஷம். அப்போது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ஜாதகத்தை பார்த்தா போகிறோன்னு தூக்கி பரண மேலே போட்டாச்சுன்னா அந்த பொண்ணோட கல்யாணம் என்ன ஆறுது, பையனோடைய கல்யாணம் என்ன ஆறுது? Why you are all delaying the marriages? அதனால் இந்த புறப்படுன்னு சொல்லியாச்சுனாலே ஒரு தடவை சிக்னல் கொடுத்தாச்சு உங்களுக்கு. அதனால் திருப்பி ஒவ்வொரு தடவையும் வந்து அது ரெட் சிக்னல் வரணும், க்ரீன் சிக்னல் வரணும், அப்புறமா திருப்பியும் எல்லோ வரணும்னு அதுக்கு வெயிட் பண்ண வேண்டாம். அதை மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்குமே நாம் சொல்கிறோம். அதனால் ஒன்பது கிரகத்துக்கும் உண்டான தானியங்கள் இருக்குது. நவகிர நவ தானியங்கள் என்னென்னன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த நவ தானியங்களை ஒவ்வொரு நாளைக்கு உங்களால் முடிஞ்சபடியோ சாயந்தர நேரத்தில் ஒரு சுண்டல் மாதிரி வச்சு சாமிக்கு மனசால் நீங்கள் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாமிக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய கிரக தோஷங்கள் எல்லாமே சரியாயிடும், வேறு எதுவுமே கிடையாது. நமக்கும் வந்து இந்த நார்ச்சத்துக்கள்லாம் உடம்புல சேரும்போது, தேவையான புரதச்சத்து, தேவையான இரும்பு சத்துலாம் சேரும்போது நமக்கு உடம்புல நல்ல ஒரு பலம் கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு திருப்பு முனை இருக்கும். அந்த திருப்பு முனை தான் ட்ராஃபிக் சிக்னல் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகர் நல்லபடியாக அவருடைய ட்ராஃபிக் சிக்னலை அவர் எப்படி செயல்படுத்துகிறாரோ அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கை திறமை அதிகமாக இருக்கும். ட்ராஃபிக் சிக்னல் இருக்கு, எனக்கு அடுத்தது க்ரீன் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா உட்காந்துட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ ரெட்டு வரும்போது கண்டிப்பாக சந்திராஷ்டமம், கவனின்னும் போது யோகங்கள், சாபங்கள், தோஷங்கள் இதெல்லாம் பார்த்து வச்சு அதுக்கேற்றபடி ஜோதிடர் சொன்ன பரிகாரத்தை செய்யணும் அவசியம். அடுத்தது, ஏன்னா எல்லாம் ஜோசியர்கிட்ட கேட்டுப்பாங்க, அந்த பரிகாரத்தை செய்யாமல் விட்டுருவாங்க. நான் அங்கே போனேன், நான் எத்தனையோ தடவை பண்ணிட்டேன், நடக்கலை, அதெல்லாம் வேணாம், சொன்னால் செஞ்சிடுங்க தயவு செஞ்சு. அடுத்தது புறப்படு, இதெல்லாம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் proceed your work, then automatically your work will be success அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தில் ட்ராஃபிக் சிக்னல் இது வந்து உங்களுக்கு பயனுள்ள யூடியூப் வீடியோவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பிடித்திருந்தால் லைக் கொடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.